2005 ஜனவரி 8ஆம் தேதி இரவு குடும்பத்தோடு நாங்கள் வீட்டில் தூங்கிட்டு இருந்தோம். அப்பா வந்து கீழே இருந்தார், நாங்கள் மாடியில், நானும் என் தம்பியும் ஒரு ரூமில் படுத்துகிட்டு இருந்தோம். இரவு சுமார் 2 மணி அளவில் 2 குழுக்களாக பிரிந்து அவர்கள் மாடியில் ஒரு டீமும் கீழே ஒரு டீமும் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு டீமும் வந்து மெயின் கதவை வந்து உடைக்கிறாங்க. உடச்சி மாடியில் இருக்கிற டீம் முதல்ல உடச்சிக்கிட்டு என் ரூம் ஃபஸ்ட் இருந்தது எங்களை வெளியில் தாப்பால் போட்டுட்டு தம்பி ரூமை போய் உடச்சிட்டு தம்பியை மேசிவ் அட்டாக் பண்ணி தம்பி மிஸ்ஸஸை அட்டாக் பண்ணிவிட்டு அந்த ரூமில் உள்ள பொருட்கள்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்க. இந்த சத்தத்தை கேட்டு அப்பா வெளியே வரும்போது மெயின் கதவும் உடச்சிக்கிட்டு அவங்க உள்ளே போகும்போது அப்பா வெளியே வராரு. வந்த உடனே அவரை வந்து ஃபயர் பண்ணிடுறாங்க. ஸோ அவர் அங்கே ஸ்பாட்லேயே இறந்துடுறாரு. அதன் பிறகு கீழே வந்து அப்பா ரூம்லாம் கொள்ளையடிச்சு அம்மாவுடைய போட்டுட்டு இருந்த தாலி செயின்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு அவங்க பாட்டு இது பண்ணாங்க. இதுக்குள்ளார நான் வந்து ஜன்னல் கதவு வழியாக எதிரில் உள்ள ஊர் மக்கள் வந்து உதவி கேட்கும்போது அவங்கெல்லாம் திரண்டு வர்றதுக்குள்ளார இவங்க வந்து ஆட்கள்லாம் வந்துட்டாங்கன்னு ஒன்று அவங்க எஸ்கேப் ஆகி வெளியே போயிட்டாங்க.
இப்போ அந்த கேஸ் சம்மந்தமாக நமக்கு வந்து ஜாங்கிர் சார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ண அவரை பற்றி எதுவும்
அந்த சம்பவம் நடந்த பிறகு அன்றைக்கெல்லாம் முதலமைச்சர் அம்மா அவர்கள் சிறப்பான ஒரு குழு அமைத்து அதை குழுவுடைய தலைவராக மரியாதைக்குரிய ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் ஒரு சிறப்பான ஒரு குழு அமைத்து அவர்கள் கடும் போராட்டம். ஏன்னா அந்த வடநாட்டில் வந்து நம்ம வடநாட்டில் வந்து அந்த நேரத்தில் வந்து கடும் பனிப்பொழிவு இருந்தாலும் அந்த இதெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த குழு போயிட்டு 3 முதல் 4 மாத காலம் அங்கே போய் இருந்து அந்த கொள்ளை சம்பவத்திற்கு ஈடுபட்ட அத்தனை குற்றவாளிகளும் உடனடியாக 4 மாதத்தில் பிடிச்சிட்டு வந்து நம்மளுடைய காவல்துறைக்கு நிச்சயமாக என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் என்றைக்கும் நன்றி கடன்பட்டிருப்போம்.
இந்த அட்டாக் நடக்கும்போது நீங்கள் என்ன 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 நிலைமையில நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் அப்போ வந்து சம்பவம் நடக்கும்போது நான் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்பா வந்து சட்டமன்ற உறுப்பினராக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அதன் பிறகு அம்மா வந்து அந்த வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்து இன்றைக்கி 3 முறை என்னை சட்டமன்ற உறுப்பினராக கும்மிடிப்பூண்டி தொகுதிக்கு 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். இன்றைக்கி
இப்போ இந்த பவாரியா கேங் வந்து குற்ற சம்பவம் வந்து திரும்பி நடக்குதா இல்லாட்டி அப்படியே கட்டுக்குள்ள போயிட்டு இருக்காங்களா?
இல்லை, அந்த 2005 சம்பவத்துக்கு பிறகு அந்த கொள்ளையர்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ண பிறகு நம்ம பவோரியாவுடைய கூட்டம் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இன்னும் இதுவரையும் கிடையாது. ஏன்னா அந்த குற்றவாளிகள் வந்து தமிழ்நாட்டில் இருந்ததால் அந்த மெயின் குரூப் அந்த ஓம் பிரகாஷ், அவன் தம்பி ஜெயகிருஷ்ணா, ஜெயபிரகாஷ் இவங்கெல்லாம் வந்து இங்கே குற்றவாளி இங்கே அரெஸ்ட் பண்ணியிருக்கும் போது அவனுடைய என்ட்ரிஸ் கிடையாது. அதுக்கப்புறம் அதில் A1 இருந்த ஓம் பிரகாஷ்லாம் வந்து சிறைச்சாலையில் இறந்துட்டார். ஸோ இன்றைக்கி வந்து அந்த கூட்டம் எதுவுமே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார வரல. கடைசியாக நம்ம வீட்டில் 2005 ஜனவரி 9, அதாவது 8ஆம் தேதி இரவு நடத்திட்டு மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா பர்கூரில் அட்டாக் பண்ணுறாங்க.
உங்கள் வீட்டில் அட்டாக் பண்ணும்போது நீங்கள் என்ன அது சுச்சுவேஷன் எப்படி?
எங்க அதாவது நம்ம விண்டோஸ் தான் ஓப்பன் பண்ண முடிஞ்சது. மெயின் டோர் வந்து லாக் பண்ணியிருக்கிறதால நான் வெளியில் வர முடியல. இன்னொரு பக்கம் விண்டோஸ் ஓப்பன் பண்ணி ஊர் மக்களோட உதவிக்கு கூப்பிட்டுட்டு இருக்கேன். இது போல் வந்து வீட்டில் கொள்ளையர்கள் இருக்க, கொள்ளையர்கள் இருக்காங்க, வாங்க உதவிக்குன்னு சொல்லிட்டு. அப்படி வரும்போது அவங்களையும் ஃபயர் பண்ணுறாங்க. இந்த கொள்ளையர்கள் வந்து துப்பாக்கியெல்லாம் அவங்கள ஃபயர் பண்ணோன்னா அவங்க யாரும் இப்போ கிட்ட நெருங்க முடியல. அதுக்கப்புறம் மக்கள் நிறைய பக்கத்து ஊர்லலாம் வந்து தகவல் சேர்ந்து சொந்தக்காரங்களுக்கெல்லாம் தகவல் தெரிஞ்ச பிறகு அவங்கெல்லாம் வந்த பிறகு தான் கொஞ்சம் க்ரௌடு ஜாஸ்தியான பிறகு தான் அவங்க வெளியே எஸ்கேப் ஆயிடுறாங்க.